வணக்கம். மீன் வேண்டி கொண்டு வந்தேன் நான். மக்கிறல் சீசன். க்ளீன் பண்ணுவோம். எல்லாம் வெட்டியாச்சு. இந்த சட்டியில எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வழுக்கும். இதில் செதில் இல்லை. இங்கே இதுலேயே ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கு. அதில் கொடுத்து இப்படி கொடுத்து கொண்டு போக உள்ளுக்கு இருக்கும். இது அப்படியே கையை விட்டு எடுக்க வேணும். இந்த உள்ளுக்கு ஒன்றும் இல்லாமல் எடுத்துடுவோம். முட்டை இருக்குது. பொரிச்சு சாப்பிட்றவே எனக்கு பழக்கம் இல்லை. பார்த்தீங்களா?
நல்ல குளிர் தண்ணியில் கழுவுவோம்.
அளவான சைஸுக்கு வெட்டுவோம். முதல்ல இப்படி இந்த தலையடியில் வெட்டினா இதை இப்படி மூண்டா வெட்டுவோம். ஃப்ரெஷ்ஷான மீன் இப்போ சீசன் என்றபடியாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. இந்த நடுவில் இருக்கிற மூண்டையும் பொரியலுக்கு பாவிக்க போகிறேன். மிச்ச எல்லாத்தையும் குழம்பு செய்ய போகிறேன். இதுக்குள்ளேயே பேக் பண்ணிட்டு எறிஞ்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு, மஞ்சள், ஜஃப்னா கறி பவுடர் பிரட்டி வைப்போம்.
பொரிக்க போகிற மக்கரலுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு ஏர் ஃப்ரையரில் வைக்க போகிறேன்.
திறந்து பார்ப்போம். கொஞ்சம் விடுவோம், கிறிஸ்பியாக வரட்டும். பிரட்டி விடுவோம். நல்ல சத்தம் போடுது. எண்ணெய் போட்டபடியாக கீழே ஒட்டாமல் இருக்குது. இப்படியே பிரட்டி விடுவோம் கவனமாக. பிரட்டி விட்டுட்டேன். மறுபடி வைப்போம்.
நல்லா பொரிஞ்சிட்டுது, எடுப்போம் வெளியில். கிறிஸ்பியாக இருக்குது. எல்லாமே 20 மினிட்ஸ் ஏர் ஃப்ரையருக்குள்ள இருந்தது. மீன் பொரியலும் ரெடி. நாங்கள் கறிக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம். இது ஒரு சிம்பிளான மெத்தட். மூன்று வெங்காயம், நாலஞ்சு உள்ளி, கருவேப்பமிலை, மஞ்சள் தூள், சின்ன சீரகம், சால்ட், பெப்பர், கறி பவுடர், புளி வேணும், டமரின் பேஸ்ட், புளி சின்ன உருண்டை, அதை இப்படி சுடுதண்ணியில் ஊற விடுவோம். ஒரு தேக்கரண்டி சீரகம் இப்படி அரைச்சி போட்டு அதுக்குள்ளே உள்ளியை போட்டு மசிப்போம். Half a teaspoon pepper. புளியை வந்து கையால் இப்படி பிசைஞ்சு வைக்க வேணும். இங்கே இப்படி இப்போ பேன் ஒன்று சூடாக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுவோம். அரை டீஸ்பூன் சீரகம் போடுவோம். வெங்காயத்தை போடுவோம். 1 டீஸ்பூன் சால்ட் போடுவோம். கருவேப்பமில்லையை போடுவோம். நல்ல வாசமாக மணக்கு. மூடியை போட்டு வதக்கினா கெதியாக வதங்கும். வெங்காயத்தை இடக்கிட கிளறி விட்டேன் நான். இப்படி கிளாஸ் மேலே வதக்கினா காணும். இந்த உள்ளியும் சீரகம் அரைச்சதை போட போகிறேன். ஒரு கொஞ்சம் வச்சிருக்கிறேன், கடைசியாக போட. அரை டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் எங்களோட ஜாஃப்னா கறி பவுடர். இப்படி வடிவாக கிளப்பம். ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம். நல்ல வாசமாக இருக்குது. ஒரு தேக்கரண்டி பட்டர். இது ஆப்ஷனல், ஆனால் நல்ல டேஸ்டியாக இருக்கும். பட்டர் போட்டபடியாக அப்படி நல்ல வடிவாக வந்திருக்கு. அப்படியே விடுவோம். வடிவாக கலந்து விடுவோம். அப்போ புளி நல்லா அவிஞ்சிட்டுது. மீனுக்கு அளவாக சுடுதண்ணி விடுறேன். இது ஒருக்கா கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், உப்பெல்லாம் காணுமான்னு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த மீனை இதுக்கு போடுவோம். இப்படியே மூடி அவிப்போம். மீனை அவ்வளவு கிண்டி கொண்டு இருக்கக்கூடாது. மீன் அவிகிறதுக்கு கன நேரம் தேவையில்லை. ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. மீனில் படாமல் கிண்டி விட வேணும். இப்போ இதுக்குள்ள இந்த மிச்சமாக வச்சிருந்த அந்த உள்ளியும் சீரகத்தையும் போடுவோம். கடைசியில் சும்மா வாசத்துக்காக. மீனில் தொட்டால் மீன் உடைஞ்சிடும். கொஞ்சம் கருவேப்பமில்லையும் வச்சிருக்கேன், அதையும் அப்படி போடுவோம். மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு புட்டோட சாப்பிடுவோம்.
புட்டும் மீன் குழம்பும் மீன் பொரியலும். மக்கிறல் எல்லாம் அந்த புளியில் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.